அன்பார்ந்த கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 february மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையுள்ள காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சனி பகவானும் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்களின் அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்கள் நிகழவிருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேலும் குறிப்பாக இவைகள் கண்டிப்பாக நடந்தே தீரும் என்ற வகையில் நிகழக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கின்றபோது சந்திர பகவான் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை விட்டு விலகுவதால் மந்தமான சூழ்நிலைகள் அனைத்தும் மறைகிறது. ராசிக்கு 2, 3, 4 ஆகிய இடங்களில் மனோகாரகனான சந்திர பகவான் மிகவலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். என்பது மட்டுமல்லாமல் சனி பகவான் மிகவலுவாக ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பது அபாரமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. ஏனெனில் சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு இடமான ராசிக்கு ஆறில் அமர்ந்திருக்கிறார். மேலும் சூரியன் மிக வலிமையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் பயணிக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களின் ராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் பஞ்சமஸ்தானத்திலிருப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு இது கண்டிப்பாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வாக பல அமைந்துள்ளன என்பதை தெளிவாக இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வார காலகட்டங்களில் மிகவும் வலிமையாக முதன்மையான எல்லா கிரகங்களிலேயும் முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் மேஷராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேஷராசியில் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கும் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் தன்னுடைய மேஷம் ராசியின் பயணகாலகட்டத்தில் கிட்டத்தட்ட முழுபகுதியை கடந்து முடிக்கப் போகின்ற தருவாயிலிருக்கின்றார். எனவே இந்த காலகட்டம் என்பது எல்லா வகையிலும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் குருபகவான் தன்னுடைய சுப பார்வைகளால் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளை பார்த்து அந்த ராசிகளை வலுப்பெற செய்கிறார். குருவின் சுப பார்வையின் காரணமாக பலவகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து அனைத்து விதமான காரியங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த february மாதம் முதல்வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நீதிகாரகனான நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிமானாக செயல்படக்கூடிய தொழில்காரகரான ஜீவனக்காரரான சனிபகவான் மிகவும் வலுவாக தன்னுடைய சொந்த வீடான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அருமையான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும்போது குன்று குன்றாய் அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வலுவான சமயத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் சர்வ கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் ராகு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சமபலம் பொருந்திய குருபகவானின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிப்பதால் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளை அளப்பரிய அளவில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது பகவான் தனக்கு சமபலம் பொருந்திய புதன் பகவானின் ஆட்சி வீடான கன்னியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கேது பகவான் விளக்குகிறார். நேர்மறையான சிந்தனைகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரரான கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த february மாதத்தின் முதல் வாரத்தில் உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து மறைந்து நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய மனதில் உதிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது என்பதை ஞானக்காரரான கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மங்களக்காரரான செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சவீடான மகர ராசியில் இந்த february மாதம் 4ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். வீரத்திற்கு விளைநிலமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெறுகின்ற இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் துச்சமாக நினைத்து கையாண்டு அவற்றில் பெருமளவிலான வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பலவகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கிடைக்கவிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையா அசையும் சொத்துக்களை சேர்க்கை கிடைத்து மகிழ்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கவல்ல சுகாதிபதியான சுக்கிர பகவானின் அமைப்பை ஆராயும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுகாதிபதியான சுக்கிரன்.
இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளும் மகர ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. மகரத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் கிரகங்களுக்கெல்லாம் தலைமை கிரகமான உஷ்ணகிரகமான ராஜகிரகமான சூரியன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டமென்பது பலவிதமான அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விளக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார்கள். புதன் பகவானும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் உங்களுடைய தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை புதன் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுபத்துவ பாதையை சந்திக்கக்கூடிய இந்த வார தருணங்களில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் february மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பார். அந்த தருணங்களில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது நல்லது. ஏனெனில் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சிறு சிறு எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது என்பதை மனோகாரகரான சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக நவகிரகங்களின் அமைப்பு இருக்கும் பட்சத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் இணைந்து சூரியன் உச்சம் பெற்ற செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை அதாவது பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார்கள். எனவே உங்களுக்கு பல்வேறு வகையான தடைகள் நீங்குகின்றன. ஏனெனில் ராசிநாதனின் ஏழாம் பார்வை ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த காரியத்தை எடுத்தாலும் அதிலுள்ள தடைகள் நீங்கி முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வார காலகட்டம் மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே வருமானம் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழிலில் வியாபாரத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கலாம். ஆதரவு உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களுக்கு இடையே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கருதப்படுகிறது. பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நல்லபல புதிய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான முயற்சியுமில்லாமல் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணிக்கிறார். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியவர் அஷ்டமஸ்தானத்திலிருப்பது பெரிய அளவிற்கு சிரமங்களில்லை என்றாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அதே நேரத்தில் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் கேது இருப்பதால் ஜென்மகேதுவால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஜென்மத்தில் கேது வலுவாக பயணிப்பதால் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சம சப்தமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் உங்களுடைய எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராகு உறுதி செய்கிறார். ஆனால் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது. மேலும் இந்த வார காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைந்த நன்மைகளும் அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களும் வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை.